ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் எம்கே பிரபு. ஸோ ரொம்ப நாளாச்சு நம்ம சேனலில் வீடியோ போட்டு, ஸோ அதனால தான் கொஞ்சம் அப்படியே டங் ஸ்லிப் ஆகிட்டே இருக்குது. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் பின்னாடி பார்க்கலாம், குமாரபாளையம் ஜல்லிக்கட்டு திருவிழா பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதி நடக்க இருக்குங்க. சனிக்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து மாலையில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி வரைக்கும் நடக்குது. ஏகப்பட்ட காளைகளும் ஏகப்பட்ட வீரர்களும் இந்த காலத்தில் வந்து இப்போ இறங்க போகிறாங்க. ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எந்த மாதிரி ஏற்பாடுலாம் இருக்குது, எத்தனை வருஷமாக நடந்துட்டு இருக்கு, இதுக்கு முன்னாடி இருக்கிற விஷயங்கள் என்ன, முக்கியமாக இந்த ஜல்லிக்கட்டு போட்டிக்கு டோக்கன் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஸோ அதை பற்றின விஷயங்களும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது மாடு பிடிக்கிறதுக்கும் டோக்கன் கேட்குறீங்க, மாடு விடுறதுக்கும் டோக்கன் கேட்குறீங்க. ஸோ அது என்ன சுச்சுவேஷன் இருக்குது, எங்கே போனால் டோக்கன் கிடைக்கும், இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த வீடியோவில் நான் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா, இதுதான் இந்த இடத்தோட முக்கியமான ஒரு பகுதி, வாடி வாசல்னு சொல்லுவாங்க, எல்லாருக்குமே தெரியும். நிறைய இன்ஸ்டா ரீல்ஸை கூட பார்த்துருப்பீங்க. பாருங்களேன், இப்போயே கொஞ்சம் டைப் ஆகிப்போச்சு. ஸோ இங்கே இருந்தால் இப்போ நான் பேசுகிறோம். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா மாடுகளை இதுலேருந்து வெளியில் விடுவாங்க. நம்ம வீரர்களும் பார்த்தீங்கன்னா மாடுபிடி வீரர்களும் இங்கே இருந்தால் வருவாங்க அப்படின்ட்டு தான். குமராபாளையத்துலேருந்து சேலம் போகிற வழியில பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எம் காலேஜ் இருக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு பேக் சைடு தான் இந்த ஜல்லிக்கட்டு போட்டு பிப்ரவரி ஒன்றாம் தேதி நடக்கிறதுக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ரெண்டாம் தேதி நடக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பாதுகாப்பு ஏற்பாடுகள் காரணமாக ஒன்றாம் தேதி வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. காலையில் ஆறு ஆறரை மணிக்கெல்லாம் ஷார்ப்பாக வந்து ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடும். ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் நடக்குமே. கிட்டத்தட்ட ஒரு நானூறுலேருந்து ஐநூறு காளைகளும் ஐநூறுலேருந்து ஒரு அறுநூறு மாடுபிடி வீரர்களும் பங்கேற்கிறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த இடத்துல நாலாவது வருஷமாக நடந்துகிட்டு இருக்குது. நீங்கள் இப்படி சரௌண்டிங் ஃபுல்லாகவே பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கும் இந்த நீங்கள் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சிக்கு வரும்போது பார்க்குறதுக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஏன்னா நாங்கள் அந்த ப்ரோக்ராம் அந்த ஜல்லிக்கட்டு போட்டிக்கு நாலு நாளைக்கு முன்னாடி எடுக்கிற வீடியோவாக இது இருக்குது. பாருங்கள், ஒர்க்கெலாம் வந்து ஃபுல்லாக போய்கிட்டு இருக்குது. ஸோ இதுதான் என்னுடைய கான்செப்ட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிகேஷனாக சில ஏற்பாடுகள் என்பது பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் பேக்ரவுண்டில் அங்கே லாங்கில் பார்க்கலாம். அங்கே லாங்கில் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் வரும் அந்த ரேக்கில் உட்காரலாங்க. பொதுவாக ஜல்லிக்கட்டு போட்டியில் என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு பக்கமே ரேக் போடுவாங்க, இங்கிட்டும் போடுவாங்க இங்கிட்டும் போடுவாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மட்டும் தான் போட்டிருக்காங்க. ஸோ இது ஓரளவில் வந்து ஒரு ட்ராபேக்காக நம்ம யோசிக்கலாம். ஏன்னா ரெண்டு பக்கம் இருந்தால் நிறைய பேர் இருக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு இடம் என்பது இருக்குது. இங்கே நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அந்த வாடி வாசல் அப்படிங்கும்போது அதுக்கு பக்கத்துலேயே விஐபி வர்றதுக்கு அந்த ஸ்டேஜுக்கு உட்பட்ட ஆளுங்க இவங்க சம்மந்தப்பட்டது இங்கே இருக்குதுங்க. அந்த லாங்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறது, அப்புறம் மாடுகளுக்கு வந்து பரிசோதனை பண்ணுறது, இந்த பர்பஸ்க்காக அந்த இடத்த வந்து விட்டுருக்காங்க. அதுக்கு அந்த பக்கம் இங்கே எல்லாருக்கும் தெரியும் நம்ம என்ட்ரன்ஸ் ஆகிற இடம், அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் வாடி வாசல் இது இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் அப்படியே உள்ளே அப்படியே சுற்றி அந்தாண்ட பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அதில் அதை மு முழுசாக பார்த்தீங்கன்னா நெட்டுக்கு வந்து மாடுகள் அந்த லாங்லேருந்து வருங்க. ஏன்னா மாடுகள் ஒட்டுக்கா வந்தால் சிக்கலாகி போயிருன்றதுனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மாடுகள் அந்த கடைசியிலேருந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து கடைசியாக தான் இதில் விடுவாங்க. அதுக்கும் சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் நிறைய வச்சுருக்கிறாங்க. ஸோ இதுதான் இதனுடைய முக்கியமான கான்செப்ட். இன்னும் எல்லாத்துக்கும் மேலே என்ன அப்படின்னா, இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரேக் இருக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட்டில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இங்கே வந்து பாருங்க கம்பி கட்டிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து ஒரு பாதுகாப்புக்காக பண்ணுறது. இதுக்கு அடுத்த ரேக்கில் தான் அவங்க வந்து அலோவ் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் ஜல்லிக்கட்டு பார்க்குற எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரியும். பட் இருந்தாலும் இங்கே நான் பார்த்த விஷயங்களை உங்களுக்கு சொல்லுன்றதுக்காக இதை நம்ம சொல்கிறோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, நீங்கள் இந்த லாங்கில் பார்க்கலாம். அந்த ப்ளூ கலர் கேட்டு தெரியுது பார்த்தீங்களா, அங்கே இருந்தால் மாடுகள் வந்து என்ட்ரி ஆகும். அது நூறு மாடாக இருந்தாலும் சரி, இரநூறு மாடாக இருந்தாலும் சரி, நீங்கள் அங்கே இருந்தால் ப்ராப்பராக வர முடியும். அப்படியே இங்கே வந்துட்டு இங்கே ஒரு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஓப்பன் விட்டுருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த இடத்துக்கு வரும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கால்நடை மருத்துவர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து ஒவ்வொரு மாட்டையும் செக் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாடு இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்கிறதுக்கு தகுதியான மாடு தானா, அது சரியாக தான் இருக்கான்னு சொல்லி மெடிக்கல் செக்அப் பண்ணுவாங்க. அவங்க செக்அப் பண்ணி ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் மறுபடியும் நீங்கள் அந்த வழியாக அங்கே நீங்கள் போக முடியும். அப்புறம் நீங்கள் வாடி வாசலில் போய் மாட்டை உள்ளே இறக்க முடியுங்கிறதான் அதில் இருக்கக்கூடிய மெயின் கான்செப்டை நம்ம சொல்கிறோம். சரி, இறக்கியாச்சு, மாடு வெளியில் வந்துருச்சு, மாடு பிடி வீரர்கள் பிடிச்சாங்க பிடிக்கல, அந்த மாடு எங்கே போகணும்னு ஒரு கேள்வி இருக்கும். நீங்கள் நேராக அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த அந்த சுற்றி பாருங்க, அண்ணன் இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அங்கதான் அந்த மாடுகள் எல்லாமே அந்த ரவுண்டுக்குள்ளே இருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா ஓப்பனில் விட்டுட்டாங்க. இந்த மாதிரி வந்து அந்த கேட்டு மாதிரிலாம் போடல. அப்போ என்ன ஆகி போச்சுன்னா, நீங்கள் அந்த லாங்கில் அந்த குவார்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு மாடுகள்லாம் செதற ஆரம்பிச்சிருச்சு. அதனால பார்த்தீங்கன்னா நிறைய குழப்பம், நிறைய பேருக்கு காயமாறுது, மாடுகள் காயமாறுது, மாடுகள் ஒன்று ரெண்டு சண்டை போட்டுக்குன்னு சொல்லி நிறைய பிரச்சனை வந்தனால இப்போ ரெண்டு மூணு வருஷமா என்ன பண்ணிட்டாங்கன்னா, சுற்றி ரவுண்டானா போட்டு மாடுகள் அதுக்குள்ளேயே சுத்துற மாதிரியும், அதுக்குள்ள இருந்து அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா வெளியில கூட்டிட்டு போற மாதிரியான ஒரு ஏற்பாடு என்பது பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் அந்த ஜல்லிக்கட்டு போட்டியோட நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் முன்னேற்பாடாக சொல்லக்கூடிய விஷயங்களா இருக்குது. அந்த அன்னைக்கு என்ன நடக்கக்கூடிய நிகழ்வு அப்படின்னா, காலைல ஆறு டு ஏழு மணிக்குள்ள ப்ரோக்ராம் ஷார்ப்பாக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்னும் ரொம்ப சிக்கலான விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாக ஜல்லிக்கட்டு போட்டிங்கிறது பொங்கல் பண்டிகை அப்போ தான் நடக்கும். எல்லாருக்கும் தெரியும், பதினஞ்சு பதினாறு பதினேழு தேதிகள் தான் நடக்கும். ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகையெல்லாம் முடிச்சு கடைசியாக நடத்துறதுனால கடத்தில் மதுரை, சிவகங்கை இந்த மாதிரி தென் மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு போட்டி சிறப்பாக நடக்கும். அடுத்தடுத்து அங்கே நடக்கும்போது அந்த கூட்டம் அங்கே ஃபுல்லாகவே இருக்கும். ஒரு சில இடங்கள் நம்மளால போக முடியாது. ஆனால் எல்லா ஜல்லிக்கட்டும் போட்டி நடந்து கடைசியாக இங்கே நடக்கிறதுனால ஏகப்பட்ட மாவட்டங்கள்லேருந்து அதிகப்படியான மாடுபிடி வீரர்கள் வந்துடுறாங்க, மாடுகளும் வந்துடுது. அப்போ என்ன ஆகுதுன்னா இங்கே நிறைய கூச்சல் குழப்பங்களும் வருது. சரியாக அதை ஆர்கனைஸ் பண்ண முடியாத சிக்கலும் ஏற்படுது. போன வருஷம் அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மாடுகள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஆனால் எழுநூறு எழுநூற்றம்பது மாடுகள் வந்துருச்சு. ஒரு நானூறு வீரர்கள், அதாவது அப்ரோச்மெண்ட்டாக சொல்கிறேன், நானூறு வீரர்கள் வந்து மாடுபிடி வீரர்கள் இருக்காங்கன்னா அவங்க ஒரு ஐநூறுலேருந்து ஐநூற்றி ஒரு நூறு நூற்றம்பது பேர் எக்ஸ்ட்ரா வந்துட்டாங்க, நாங்களும் பிடிக்கிறோம், எங்களை சேர்த்திக்கோங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து கடைசி நேர குளறுபடின்னு வைங்களேன். போன வருஷம் நடந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ஒரு அளவுக்கு இஷ்யூ ஆச்சு. ஸோ அது என்னங்கிறத இந்த வீடியோ கிளிப்பாக போடுறேன், பாருங்க.
நிறுத்துங்க, ஒரே ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. நிறுத்து. Hello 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 hello.
ஸோ இப்போ தான் இந்த வீடியோவோட முக்கியமான ஒரு பார்ட்டுக்கே வந்திருக்கோம். எண்டா பார்ட்டுன்னு சொன்னாலும் நான் ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், மாடு பிடிக்கிறதுக்கான டோக்கன் என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறது ரொம்ப எல்லாரோட கேள்வியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என் வீட்டில் நான் ஒரு மாடு ஒன்று வளர்த்துனுங்க, அதை வந்து நீங்கள் ஜல்லிக்கட்டு போட்டு நான் கலந்து வைக்கணும், அதுக்கு டோக்கன் கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. இதுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பதில் என்ன அப்படின்னா, நூறு சதவீதம் அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான். இது உங்களுக்கு ஆச்சரியமாகவும் இருக்கலாம், அதிர்ச்சியாகவும் இருக்கலாம், கடுப்பாகவும் இருக்கலாம். ஆனால் வேறு வழியில் அதான் யதார்த்த உண்மை. பொதுவாகவே எல்லாம் ஜல்லிக்கட்டு போட்டியில் நடக்கிற ஒரு ஃபார்மாலிட்டி என்ன விஷயம்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே இந்த வருஷம் ஒருத்தன் மாடுபிடி வீரர் வந்தானா அடுத்த வருஷமும் அவனே தான் வருவான், மாடுகளும் அதே தான் வரும். ஒன்று ரெண்டு மட்டும் தான் புதுசாக ஆட் பண்ணுவாங்க. அதுவும் விழாக்குழுவோட நெருங்கிய அளவில் இருப்பாங்க, அது ஏதோ ஒரு தொடர்புல இருக்கும்போது தான் இருக்கும். நம்மளாம் வந்து ஒரு தேர்டு பர்சன் மாதிரி தான் வரோம், நிகழ்வை கவர் பண்ணுறோம், போயிடுறோம். அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய அவங்களுக்கும் நமக்கு உள்ளால கான்டாக்ட் என்பது அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் நிறைய பேர் போன வருஷமும் சரி இந்த வருஷமும் சரி, நாம் என்னமோ நாங்கள் ஜல்லிக்கட்டு நடத்துகிற மாதிரி வந்து டோக்கன் கொடுங்க, மாடை பிடிக்கணுங்க அதுன்றீங்க. அதுக்கெல்லாம் சாத்தியமே இல்லை. அது இல்லாமல் நாள் ரொம்ப கம்மியாக இருக்கிறனால எல்லாமே ப்ரோக்ராமாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இன்னும் ஏதாவது தேவைன்னா நீங்கள் நேரில் விசிட் பண்ணால் தான் முடியும். ஏன்னா நாங்கள் ஃபோன் பண்ணாலே அந்த விழாக்குழு எடுக்கிறது இல்லை, அவ்வளோ பிஸியாக இருக்கிறாங்க. ஸோ அதனால் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாரும் தயவு செஞ்சு மாடு பிடிக்க வரேன் டோக்கன் வேணும் அப்படிங்கிற மாதிரி பேச்சுக்கு இடமே இல்லை, அது நடக்கவும் நடக்காது. ஸோ இதுதான் என்னோட ரியாலிட்டி. ஸோ மறக்காமல் நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் நடக்கிற இந்த ஜல்லிக்கட்டு போட்டுக்கு எல்லாரும் விசிட் பண்ணுங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா நிறைய லைவ் போடுறாங்க, நிறைய வந்து ஃபுட்டேஜில் எடுக்கிறாங்க. ஸோ இந்த வாய்ப்பு இருந்தால் நீங்களும் வாங்க, நம்ம குமாரபாளையம் ஜல்லிக்கட்டு போட்டியில் மறக்காமல் எல்லாரும் கலந்துக்கோங்க. இன்னும் ஏதாவது அப்டேட்டான விஷயங்கள் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க. ஏதாவது திட்டுனாலும் சரி, ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் இந்த வீடியோக்களை சொல்லுங்கள். ஓகே, நன்றி, டாடா, பை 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 பாய்.